ஹரிः ஓம். சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஓம் தீபஜோதி பரபிரம்மம் தீபஜோதி ஜனார்த்தனா தீபகரது மே பாபம் சந்தியாதீபோ நமஸ்துதே. சுகம் மருத கல்யாணம் ஆரோக்கியம் சுகம் சம்பதம் மம புத்தி பிரகாசாய தீபஜோதி நமஸ்துதே. ஓம் யா தேவி சர்வபூதேசி சங்கு சக்கர திரிசூல ரூபிணே விஸ்வகர்ம காயத்ரி ரூபிணே சம்பிதா நமஸ்வத்யே நமஸ்வத்யே நமோ நமः. யா தேவி சர்வபூதேசி ஸ்ரீ குலதேவதா ஸ்ரீ பெரியாண்டிச்சி அம்பிகா சுவாமினः நமஸ்வத்யே நமஸ்வத்யே நமோ நமः. யா தேவி சர்வபூதேசி ஸ்ரீ துர்காதேவினே சம்பிதா நமஸ்வத்யே நமஸ்வத்யே நமோ நமः. யா தேவி சர்வபூதேசி ஸ்ரீ வித்யாகடாட்சரூபிணே சம்பிதா நமஸ்வத்யே நமஸ்வத்யே நமோ நமः. இந்த குங்குமத்தை கொடுங்க. ஓம் கம் கணநாந்த்வா கணபதிகம் அவாமகே கவிக்கவீனான் பமவஸ்திரவஸ்திரமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதே. அண்ணாக்கு அப்படியே குங்குமம் அப்படியே வச்சுடுங்க. ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதே ஆனசுன்னோதபே சிதசாதனம். அக்கா குங்குமம் வச்சுடுங்க. ஓம் களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும். அந்த மாலை கொடுங்கக்கா. அப்பாட்ட கொடுங்க. அந்த மாலை அப்பாட்ட கொடுங்க. அப்படியே ரெண்டு பேரும் மாலை மாற்றிக்காங்க. அக்காக்கு நீங்கள் போடுங்க. களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் அன்பு அகலாத கணவனும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்புதவி பெரிய தொண்டருடு குட்டு கண்டாய் அலையாளி அருதுயிலும் மாயனது தங்கையே அமுதேசன் ஒரு பாகம் மகளாது சுகபாணி அல்வாமி அபிராமியே. அப்படி சாமி கும்பிடுங்க. ஓம் குலதேவதா இஷ்டதேவதா குடும்பதேவதா பாரம்ப தேவதானாம் சர்வ பரிபூர்ண சர்வமங்களாதி சித்திரஸ்தோ.